வருடத்தில் எத்தனையோ இரவுகள் வரலாம், ஆனால் விதியை மாற்றக்கூடிய ஒரே இரவு இந்த மகா சிவராத்திரி மட்டுமே. ஈசனே பூமிக்கு இறங்கி வரும் இந்த இரவில் நீங்கள் எங்கே இருக்க வேண்டும் தெரியுமா? சாதாரண கோயிலில் அல்ல, ஒரு வரலாற்று சிறப்பு மிக்க இடத்தில். கோபர்காவ், அசுரகுருவான சுக்ராச்சாரியார் தவம் செய்த அந்த புனித பூமியில் அமைந்துள்ள சுக்ராச்சாரியார் மந்திர். வரும் சிவராத்திரி அன்று காலையில் தொடங்கும் பூஜை இரவு வரை நீளும் அதிசயம். காலை சூரிய உதயத்தோடு சுக்ராச்சாரியார் கோயிலில் சிறப்பு வழிபாடுகள் தொடங்கும். Om namashi vaya மந்திரம் காற்றில் ஒலிக்கும். மதியம் விரதம் இருப்பவர்கள் சோர்வடையக்கூடாது என்பதற்காக நம் அன்னசேவா சார்பாக ராஜ்கிரா லட்டு, வாழைப்பழம் மற்றும் சூடான ஜவ்வரிசி கிச்சடி பிரசாதமாக வழங்கப்படும். பசியோடு இறைவனை தேட முடியாது. அதனால் விரதத்திற்கு ஏற்ற இந்த சத்தான உணவுகள் அனைத்தும் பக்தர்களுக்கு முற்றிலும் இலவசம். ஆனால் உண்மையான அதிசயம் நடப்பது இரவில்தான். சிவராத்திரி மகா அபிஷேகம். லிங்கத்தின் மீது பால், தயிர், தேன் பாயும் அந்த புனித காட்சியை தரிசிப்பதே பாக்கியம். நான்கு கால பூஜைகளும் நடக்கும்போது அந்த இடமே கைலாயம் போல மாறும். அந்த அதிர்வலைகளை நீங்கள் உணர வேண்டும். இந்த தெய்வீக சேவையில் நீங்களும் கலந்து கொள்ள வேண்டுமா? உடனே திரையில் தெரியும் எண்ணுக்கு அழையுங்கள். சிவனருள் பெற வாருங்கள். சாய் மகிமை அன்னசேவா உங்களை அன்போடு அழைக்கிறது. Om namashi vaya. ஓம் சாய்ராம்.